ஜான்சன் ஒட்டமான் என்கிறவருடைய தந்தை மிகச்சிறந்த வியாபாரி. வியாபாரி மட்டுமல்ல, அவர் மிகச்சிறந்த பாடகர். அந்த பாடுகிற பாடல் மூலமாக அநேகர் ஈர்க்கப்பட்டார்கள். இந்த ஜான்சன் ஒட்டமானும் தன்னுடைய தந்தையைப் போல ஒரு நல்ல பாடகராக வேண்டும் என்று சொல்லி, இசைத்துறையிலே சிறக்க வேண்டும் என்று சொல்லி விரும்புகிறார். ஆனால் அவருக்கு அந்த பாடுகின்ற திறமை இல்லை. அவர் நினைத்தார், வளர வளர தன்னுடைய திறமையை மெருகேற்றி பெரிய ஆளான பின்பு நன்றாக பாடலாம் என்று சொல்லி நினைத்தார். ஆனால் அது கைகூடவில்லை. படிப்பை முடித்த பின்பதாக மெதடிஸ்ட் சர்ச்சிலே ஊழியராக இணைந்து கொண்டார். ஒரு சபையை நடத்துகின்ற பொறுப்பை அவருக்கு கிடைக்கவில்லை. ஆனால் பல சபைகளிலே பிரசங்கிக்கக்கூடிய ஒரு கேப் ஃபில்லராக மட்டுமே அவர் பயன்படுத்தப்பட்டார். அதாவது யாராவது ஏதாவது இடத்திலே யாராவது போதகர் வர முடியவில்லை என்று சொன்னால் அதை நிரப்புகின்ற இடத்திலே தான் அவர் காணப்பட்டார். அவருடைய பிரசங்கமும் பெரிய அளவில் எடுபடவில்லை என்பதை உணர்ந்தார். என்ன செய்வது, தேவனுடைய திட்டம்தான் என்ன என்பதை யோசித்தார், ஜெபித்தார். இறுதியாக அவர் கண்டுகொண்டார், என்னால் பிறர் பாடுவதற்கேற்ப பாடல்களை எழுத முடியும் என்று சொல்லி அறிந்து கொண்டார். அவர் பாடல்களை எழுத ஆரம்பித்தார். பாடல்களை சுவிசேஷத்தின் அடிப்படையில், அதாவது வேத சத்தியத்தின் அடிப்படையிலே பாடல்களை எழுதினார். ஒரு ஆண்டுக்கு சராசரியாக 200 பாடல்கள் வீதம் எழுதியிருக்கிறார். மொத்தம் 5000க்கு மேற்பட்ட பாடல்கள் எழுதியுள்ளார். அதிலே ஒரு சிறப்பான ஒரு பாடல் தான் 1897ஆம் ஆண்டிலே அவர் எழுதின கவுண்ட் your blessing என்கின்ற பாடல். எனக்கு மிகவும் பிடித்த பாடல். அதாவது ஒரு மனிதன் கிறிஸ்தவ வாழ்க்கையிலே பாடுகள் துன்பங்கள் வரும் துவண்டிருக்கும் போது நீ துவளாதே, ஏன் துவளுகிறாய்? கர்த்தர் ஏற்கனவே உனக்கு பல ஆசீர்வாதங்களை கொடுத்திருக்கிறார். சிந்தித்துப்பார். ஏற்கனவே கர்த்தர் உனக்கு என்னெல்லாம் செய்திருக்கிறார் என்பதை சிந்தித்துப்பார். அப்பொழுது அவர் செய்த காரியங்களை நீ பார்க்கும்போது வியப்பை தரும் என்பதாக எழுதுகிறார். அதை ஆண்டவர் ஏற்கனவே உன்னுடைய வாழ்க்கையில் என்னெல்லாம் செய்திருக்கிறார், இதை காட்டிலும் துன்பமான வேளையில் ஆண்டவர் உன்னை எப்படி நடத்தி இருக்கிறார் என்பதையெல்லாம் எண்ணிப்பார். ஆண்டவர் செய்த காரியங்கள் உனக்கு ஆச்சரியத்தை தரும் என்பது என்று கிறிஸ்தவ விசுவாசத்தை தூண்டும் வண்ணமாக, கிறிஸ்தவ விசுவாசிகள் துவளாத வண்ணமாக ஒரு உற்சாக பாடலாக எழுதியிருக்கிறார். மட்டுமல்ல, இன்றைய செழிப்பு போதகர்கள் இருக்கிறார்கள் அல்லவா, பணம் தான் ஆசீர்வாதம், உலக காரியங்கள் தான் ஆசீர்வாதம் என்று போதிக்கிறவர்கள் இன்றைக்கு பெருகிறார்கள். அவர்களுக்கெல்லாம் சம்மட்டியடியாக ஒரு காரியத்தை எழுதியிருக்கிறார். இந்த உலகத்திலே செல்வ செழிப்பு, செல்வ சீமான்களை எல்லாம் நீ பார்க்கும்போது கர்த்தருடைய ஐஸ்வர்யம் உனக்கு உண்டு என்பதை நீ மறவாதே. கர்த்தருடைய ஐஸ்வர்யம் உண்டு. ஐயோ, எனக்கு மற்றவர்களைப் போல செல்வம் செழிப்பு இல்லையே என்று நீ கலங்க வேண்டியதில்லை. உன்னிடத்திலே தேவனுடைய ஐஸ்வர்யம் இருக்கிறது. பணத்தால் வாங்க முடியாத ஆசீர்வாதம் உன்னிடத்தில் இருக்கிறது. அதன் பணத்தால் வாங்க முடியாத ஆசீர்வாதம். வேதம் சொல்லுகிறது, உன்னதத்திலே ஆவிக்குரிய சகல ஆசீர்வாதங்களெல்லாம் ஆண்டவர் நம்மை ஆசீர்வதித்திருக்கிறார். அவர் நம்மை ரட்சித்திருக்கிறார், நீதிமான்களாக்கி இருக்கிறார், நம்முடைய பாவங்களை எல்லாம் மன்னித்திருக்கிறார், நம்முடைய பாவ தண்டனையிலிருந்து விடுதலை தந்திருக்கிறார், நம்மை மகிமைப்படுத்தி இருக்கிறார், நம்மை பரிசுத்தமாக்கி கொண்டிருக்கிறார்.
நமக்கு நித்திய ஜீவனை தந்திருக்கிறார். அப்போ இது எல்லாம் பணத்தால் வாங்க முடியாத ஆசீர்வாதம். இன்றைக்கு பணம் வைத்திருக்க உலகம் முழுவதையும் ஆதாயப்படுத்தினாலும் தன்னுடைய ஜீவனை நஷ்டப்படுத்தினால் அதனால் லாபம் என்ன? பணத்தால் வாங்க முடியாத ஆசீர்வாதம் உனக்கு இருக்கிறது. ஆகவே பணம் படைத்தவர்களை பார்க்கும்போது நீ கவலை கொள்ளாதே, தேவனுடைய ஆசீர்வாதம், தேவனுடைய ஐஸ்வர்யம் என்னிடத்தில் இருக்கிறது, தேவனுடைய ஐஸ்வர்யம் அவருடைய உறவு நம்மிடத்தில் இருக்கிறது என்று சொல்லி உற்சாகப்படுத்தி, பெரும் துன்பம் வந்தாலும் நீ அதைரியப்படாதே, தைரியத்தை இழந்து விடாதே, நம்பிக்கையாயிரு, நீ கர்த்தர் செய்த நன்மைகளை நீ எண்ணிப்பார், உனக்கு ஆச்சரியம் உண்டாகும் என்று சொல்லி ஒரு நல்ல அழகான பாடலை எழுதியிருக்கிறார். அது அந்த கவுண்ட் your blessing என்கின்ற அந்த பாடலை தமிழிலே மொழிபெயர்த்து இன்றைக்கு பல இடங்களிலே பெருவாரியாக பாடப்பட்டு கொண்டிருக்கிறது.
துன்பம் உன்னை சூழ்ந்தலை கழிந்தாலும், இன்பமிழந்தேன் என்றெண்ணி சோர்ந்தாலும், எண்ணிப்பார் நீ பெற்ற பேராசீர்வாதம், கர்த்தர் செய்த யாவும் வியப்பை தரும். எண்ணிப்பார் நீ பெற்ற பாக்கியங்கள், கர்த்தர் செய்த நன்மைகள் யாவும் ஆசீர்வாதம் எண்ணு ஒன்றாய், கர்த்தர் செய்த யாவும் வியப்பை தரும். கவலை சுமை நீ சுமக்கும் போது, சிலுவை உனக்கு பழுவாகும் போதும், எண்ணிப்பார் நீ பெற்ற பேராசீர்வாதம், கர்த்தர் செய்த யாவும் வியப்பை தரும். எண்ணிப்பார் நீ பெற்ற பாக்கியங்கள், கர்த்தர் செய்த நன்மைகள் யாவும் ஆசீர்வாதம் எண்ணு ஒன்றாய், கர்த்தர் செய்த யாவும் வியப்பை தரும். நீலம் பொன்னுள்ளோரை நீ பார்க்கும் போது, நீனை கிறிஸ்துவின் ஐஸ்வர்யம் உண்டு உனக்கு. பணங்கொள்ளா பேராசீர்வாதத்தை பார், பரலோக பொக்கிஷமும் வீடும் பார். எண்ணிப்பார் நீ பெற்ற பாக்கியங்கள், கர்த்தர் செய்த நன்மைகள் யாவும் ஆசீர்வாதம் எண்ணு ஒன்றாய், கர்த்தர் செய்த யாவும் வியப்பை தரும்.
அகோர துன்பங்கள் உன்னை சூழ்ந்தாலும் அதைரியப்படாதே, கர்த்தர் உன் பக்கம். அநேகமாம் நீ பெற்ற சிலாக்கியங்கள், தூதர் உன்னை தேற்றுவார் பிரயாணத்தில். எண்ணிப்பார் நீ பெற்ற பாக்கியங்கள், கர்த்தர் செய்த நன்மைகள் யாவும். ஆசீர்வாதம் எண்ணு ஒவ்வொன்றாய், கர்த்தர் செய்த யாவும் வியப்பை தரும்.